இந்த பத்திரிக்கையாளர் சந்திப்பு இருபத்தி நான்கு புதிய உயர்நீதிமன்ற நீதிபதிகளை சென்னை மற்றும் மதுரை உயர் நியமிப்பதற்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ளது அதை பற்றியதுதான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு உயர்நீதிமன்றத்தின் மொத்தம் சாங்ஷன் ஸ்ட்ரெங்க் பாங்க நிர்ணயிக்கப்பட்டது எழுபத்தைந்து பேர் அதில் இருபத்தி நான்கு பேர் என்பது கிட்டத்தட்ட அநேகமாக மூன்றில் ஒரு பகுதி எழுபத்தைந்தில் இருபத்தி நான்கு என்பது அதில் குறிப்பாக எழுபத்தைந்தில் ஐம்பது பேர் வழக்குறிஞர்களில் இருந்தும் இருபத்தைந்து பேர் மாவட்ட நீதிபதிகளில் இருந்தும் எங்களை பொறுத்தவரை மிக நாங்கள் குறிப்பாக நாங்கள் சுட்டி காட்டுவது வழக்குறிஞர்களிலிருந்து நியமனம் செய்வதில் இருக்கக்கூடிய சமூக நீதியை விரோதமாக இருப்பதை நாங்கள் சுட்டிக்காட்டி விரும்புகிறோம் குறிப்பாக அனுப்பியுள்ள பட்டியலில் ஒரு இஸ்லாமியரோ ஒரு கிறிஸ்தவரோ இல்லை இதைத்தான் அப்படினா அனுப்புறதுல மாநில அரசுக்கு பங்கு கிடையாது பண்ண முடியாது அவங்களுக்கு ஒரு அதிகாரமும் கிடையாது இதை உயர்நீதிமன்ற கொலேஜியம் உச்ச நீதிமன்ற கொலேஜியம் அப்புறம் இங்கே மோ பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக ஒன்றிய அரசு இவர்கள் தான் எல்லா தீர்மானிக்கிறார்கள் எனவே இப்போ அவர்கள் உறுதியாக இஸ்லாமியரும் கிறிஸ்தவரும் இருபத்தி நாலு பேர் ஐம்பது பேர் இப்போ எழுபத்தி ஐந்தில் இருபத்தி நான்கு வேக்கன்சியை ஃபில்அப் பண்ணுறாங்க அதில் ஒரு இஸ்லாமியர் ஒரு கிறிஸ்துவர் இல்லை என்பதை மீண்டும் நான் வலியுறுத்தி சொல்கிறோம் அதுக்காக என்ன பண்றாங்கன்னா இதை இதை தேர்வு செய்யற குழு வந்து மூன்று பேர் கொண்ட கொலேஜியம் அந்த மூன்று பேர் கொண்ட கொலேஜியத்தில் கேரளாவுக்கு மாட்டுகிறார்கள் கிறிஸ்தவர் இன்றைக்கு மதுரையில் கூட அவருடைய மகனுடைய திருமணம் நடந்தது அவங்க அவங்க அவங்கள கேரளாவுக்கு அவங்க வந்து மூணாவது ஜட்ஜா அவங்க வந்த உடனே அவங்கள இந்த இருபத்தி நாலு பேர் பரிந்துரைக்கிறதுக்கு குறுக்காக இருப்பார்கள் அவங்க கண்டு இருந்தால் அவங்க வந்து நாடார் கிறிஸ்டியன் அதனால கிறிஸ்தவ மதத்திற்கும் அல்லது இஸ்லாமியருக்கும் நிச்சயமாக அவர் வந்து ஒரு ரெப்ரஸன்டேஷனை உறுதி செய்வார் அது மட்டுமல்ல அவர் இன்னும் மூன்று ஆண்டுகள் அவருக்கு பணி இருக்கு மூன்று ஆண்டுகள்ல மூணுல இருந்து ரெண்டுக்கு போவார் டூ தெரியல அதனால அவரை இங்க வந்து கேரளா மாத்துறாங்க கேரளாவில் அவர் ஒன் டூ த்ரீல இல்ல அதான் முக்கியம் அங்கே அவர் இந்த நீதிபதிகளை நியமிக்கக்கூடிய அந்த பொறுப்பிலே அவர் இல்லை அதனால எதிர்காலத்தில் அவர் இங்க இருந்திருந்தா சிறுபான்மையினருக்கு குறிப்பாக அது மற்றும் பெண்களுக்கு கூட நான் நினைக்கிறேன் அவங்க அவங்க ரெக்கமெண்டேஷன்ஸ் அவங்கள வந்து பரிந்துரைக்கிறதுல அவங்க வந்து உறுதியாக இருந்திருப்பார்கள் என்பது என்னுடைய கருத்து ரெண்டாவது இப்போ அனுப்புகிற ஒரு நீதிபதியை வந்து எந்த உயர்நீதிமன்றமாக இருந்தாலும் அந்த நீதிபதி அவர்கள் சங் பரிவாருடைய ஒரு ஒரு அங்கீகாரம் அல்லது ஒப்புதல் என்பது மறைமுகமாக நேரடியாக நிரூபிக்க முடியாது அவங்களுக்கு ஒரு வேண்டப்பட்டவங்களா இருக்கணும் அதுக்குதான் முக்கியமா எதுக்காக நான் சொல்றேன்னா ஜான் சத்தியன் என்ற பெயரை சென்னை உயர்நீதிமன்றம் பரிந்துரைத்தது அதை உச்ச நீதிமன்றம் ஒத்துக்கொண்டு நியமிக்க சொன்னது ரெண்டு முறை உச்ச சொல்லியும் அவர் நியமிக்கப்படவில்லை காரணம் அவர் ஜான் ஜான் என்ற பெயர் தான் அது போட்டு இன்னும் கூட சொல்லலாம் நான் பல பேரை சொல்ல சமீபத்து வந்து ஜான் சத்யன் எனவே இந்த அவங்க அவங்களுக்கு இப்ப உங்களுக்கே தெரியும் இந்த அம்மையார் தான் யாரு நிஷா பானு அம்மையார் தான் திருப்பரங்குன்றத்தில் ஆடு கோழி வெட்டலாம் என்று திருப்பு சொன்னவர் அதுக்கு வீதி ரெண்டு பேரு வேற சொல்ல போது முதல்ல ரெண்டு பேர் அமர்வில் இவங்க இப்படி சொன்னாங்க இன்னொருத்தர் மாத்தி சொன்னாங்க மூணாவது மூணாவது ஆள் அந்த சரிட்டாங்க அது வேற ஆனால் ஆடு கோழி வெட்டலாம் என்று குன்றத்தின் தீர்ப்பு சொன்ன பின்னணியில் அவர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கார் அவர் கொலேஜியத்தில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக மாற்றம் செய்யப்பட்டிருக்காரு அதனால நாங்கள் என்ன சொல்றோம்னா இப்ப அனுப்பிய அந்த அவங்க வந்து உச்ச நீதிமன்ற கொலேஜியம் திருப்பி அனுப்பணும் திருப்பி அனுப்புறதுல என்ன பண்ணணும்னா யார எங்களுடைய நாங்கள் கேட்கறது என்னன்னா இந்த கூட்டத்தின் வாயிலாக இதுவரையில் உயர் நீதிமன்ற நீதிபதியாகவே என குறிப்பாக நான் சொல்லுவது வழக்குறிஞராக இருந்தாவது நான் சொன்ன எழுபத்தைந்து சாங்ஷன் போஸ்டில் ஐம்பது வழக்கறிஞர்கள் இருபத்தஞ்சுன்றத ஐம்பது பேர் ஆகிறதுல இதுவரையில் இந்த தமிழ்நாட்டின் தெற்கு பகுதியாக உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய டி நோட்டிஃபைட் கம்யூனிட்டி என்கின்ற சீர் வரவினர் ஒருவர் கூட ஆகவில்லை இதை யாருன்னா பாருங்கள் இப்போ எழுபத்தைந்து ஆண்டு ஆகிவிட்டது அவர் ஒருவர் கூட அவர்கள் ஆகவில்லை அதே மாதிரி ஆசாரிம்பாங்க கார்பென்டர் அல்லது பொற்கொல்லர் இந்த சமூகத்தைச் சேர்ந்தவர் இதுவரையில் ஒருவர் கூட ஆகவில்லை வன்னார் நாவிதர் போன்றவர்கள் யாரும் ஆகவில்லை கணக்கு பிள்ளை சமூகம் தான் உங்களுக்கு தெரியும் வள்ளலார் அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர் தான் ராமலிங்க அடிகள் வள்ளலார் அவர் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் ஆகவில்லை இதுவரைக்கும் ஆகவே இல்லை அப்போது இவர்களெல்லாம் ஆக வேண்டும் பிரமலை கல் அதான் தான் நான் வந்து டி எடுக்கவேட்டும் சொல்கிறேன் நான் ஆமாம் செய்ய மட்டும் இல்லை இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களை நாற்பத்தி ஐந்து வயதில் நாற்பத்தி ஆறு வயதில் நியமனம் செய்யணும் உச்ச நீதிமன்றம் போக முடியும் இல்லைன்னா உச்ச நீதிமன்றம் போக முடியாது தமிழ்நாட்டில் இருந்து தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வன்னியர்கள் ஒருவரும் உச்ச நீதிமன்றம் போகவில்லை இன்றைக்கு மட்டும் இல்லை நூறு ஆண்டு ஆயிடுங்க இப்போ இப்போ வந்து எழுபத்தி ஆண்டு ஆகுது இன்னைக்கு நியமிச்சா கூட இன்னும் பாஞ்சாண்டு ஆண்டு தான் போகணும் அப்படின்னா நூறு ஆண்டு வரையில் ஒரு வன்னியர் உச்சநீதிமன்றத்துக்கு போக மாட்டார் இது வரையில் முக்குளத்தோர் ஒருவர் தான் போயிருக்காங்க ரத்தன்வேல் பாண்டியன் ஒருவர் தான் போயிருக்காங்க எழுபத்தி ஐந்து ஆண்டுகள்ல ஒருவர் தான் பட்டியல் நடத்தவுள்ள போயிருக்காங்க இதில் மாற்றம் வரணும் நான் சொல்ற மாதிரி யார் போகணும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய மிக பெரும்பான்மையான கம்யூனிட்டியில இருந்து போகலன்னு சொல்றோம் அன்புமணி ராமதாஸ் கேட்பாருன்னு பாக்குறோம் கேட்க மாட்டேன்ற அதை நாங்க கேட்கிறோம் அவங்க மேஜரா இருக்கவங்க வட வட தமிழ் மாநாட்டில் வட தமிழ்நாட்டில் மேஜராக இருக்கவங்க இந்த நேரத்தில் அதிகமான எண்ணிக்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நியமனம் கூடாது உயர் நீதிமன்ற நீதிபதிகளிலேயே மிக அதிக எண்ணிக்கையில் தமிழ்நாட்டு நான் வேற எங்கேயும் சொல்ல தமிழ்நாட்டில் அதிக எண்ணிக்கையில் இருக்கக்கூடியவர்கள் உயர் நீதிமன்றத்தில் வழக்குறிஞர்களா இருக்கிறதுல ஏழு பேர் பிராமணர்கள் இருந்து இருக்காங்க இப்போ எந்த கம்யூனிட்டி ஏழு பேர் கிடையாது இப்ப வண்டியர் எடுத்துக்கிட்டா ரெண்டு பேர் இல்ல மூணு பேர் இவங்க முக்குளத்தோர் எடுத்துக்கிட்டா ரெண்டே பேர் இல்லையா ரெண்டு பேர் தான் சுரேஷ்குமார் அண்ட் விஜயகுமார் அதுல பட்டியல் இனத்தவர் ரெண்டு பேர் ஆனால் பிராமணர்கள் ஏழு பேர் இருக்காங்க அதுலயா இப்ப மூணு இப்ப ரெண்டு பேர் பண்ணி இப்ப இருபத்தி நாலு பேர் ரெண்டு பேர் ஒன்பது பேர் நான் ரெண்டாயிரத்தி ஒன்பது நீதிபதி ஆகும் மூன்று பேர் இருந்தவர்கள் பேர் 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 அதுக்கு பத்து வந்து ஒவ்வொரு முறையும் எனக்கு சொல்ல மீண்டும் நான் பிராமணர்களை என்பது மனு நீதி யாராவது ஒரு குறிப்பிட்ட சாதியை என்றால் அதுக்கு பேர் பேர் அது தான் என்ன கெட்ட சனாதனம் நாங்கள் அனைவருக்கும் பிரதித்துவம் கொடுக்கணும் ஓவர் ரெப்ரசன்டேஷன் இருக்கு அப்போ இப்போ நான் சொல்கிறேன் டிநோட்டிஃபைட் கம்யூனிட்டி சொல்றேன் இல்லை அவங்களுக்கு கொடுக்காம நீ இவங்களுக்கு இன்னும் ரெண்டு ஏன் கொடுக்குறன்றதான் கேட்கணும் எனவே இதுதான் இந்த இந்த நேரத்தில் நிஷா பானு அவர்கள் மாற்றியது போல இப்போ இன்னொரு ரெண்டு தகவலை மட்டும் இந்த நேரத்தில் சொல்லி அதை முடிச்சிக்கலாம்னு நான் நினைக்கிறேன் ஆமாம் இதில் என்னென்னா ரெண்டு இப்போ இதே மாதிரி இப்போ சமீபத்தில் நடந்தது நான் பத்தாண்டுகளாக இல்லை மத்திய பிரதேசத்தில் அத்துல் ஸ்ரீதரன் என்கின்றவர் நீங்கள் அது வந்து இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி உஜ்ஜல் புயான் என்கின்ற உச்ச நீதிமன்ற நீதிபதியே இதை கண்டித்து இதை பத்தி பேசியிருந்தார் என்னன்னா இதுக்கு முன்னால் இருந்த தலைமை நீதிபதி கவாய் அவங்களுக்கான அமர்வு புயானை மத்திய பிரதேசத்தில் இருந்து சத்தீஸ்கருக்கு மாற்றியிருந்தது அவர் மத்திய பிரதேசத்திலையும் கொள்கையில் இருப்பார் ஒன் டூ த்ரீக்குள்ள இருப்பார் சத்தீஸ்கர்லேயும் ஒன் டூ த்ரீக்குள்ள இருப்பார் ஆனால் இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு பாஜக அரசு அவரை அங்க சத்தீஸ்கருக்கு அலகாபாத்துக்கு மாத்த சொன்னுச்சுன்றத அதை பதிவு செய்திருந்தது கவாயுடைய கலூஜியம் அதை வெளிப்படையாக வெளியிட்டார்கள் அதை புயான் அவர்கள் உஜ்ஜல் புயான் அவர்கள் தப்பு கண்டித்து அவர் பேசியிருந்தார் மூணு நாள் முன்னாடி தலைப்பு செய்தியாக ஆங்கில பத்திரிகையில் நான் பார்த்தேன் தலைப்பு செய்தியாக இது வந்திருந்தது அப்ப ஏன் அந்த அத்துல் ஸ்ரீதரனை வந்து அவங்க மாத்துறாங்கன்னா நிஷாபான் திருப்புறங்கொன்றத்தில் சொன்ன மாதிரியே அவர் வந்து அவங்க ரெண்டு வழக்குகள்ல தீர்ப்பு சொல்றாரு ஒன்னு விஜய் ஷா அப்படின்றவர் அங்கே மத்திரி அவரு இந்த ஆபரேஷன் சிந்தூர் இருக்கு அதை பண்ணவங்க அந்த ஆபரேஷன் சிந்தூருக்கு தலைமை தாங்கியவர் இஸ்லாமிய அந்த கமாண்டர் குரேஷி அவங்க அவங்களை என்ன சொன்னாருன்னா அந்த டெரரிஸ்ட் இருக்காங்கள அவங்க அவருடைய சகோதரி அவங்களுடைய சகோதரரையே இவர்கள் கொன்றார் சகோதரர் சகோதரின்றார் இவங்க போய் சின்ன ஆப்பரேஷன் சிந்தூர் நடத்தி அவங்க யாரை போர் வீட் விழு தர்றாங்களோ அவர்கள் இந்த அம்மாவுக்கு சகோதரர் அப்படின்னு சொல்கிறார் ஏன்னா இவங்க இஸ்லாமியர் செத்துப்படுவர் இஸ்லாமியரை அவர் அப்படின்னு சொன்னதை இவர் நடவடிக்கை எடுக்க சொல்றாரு தப்புன்ட்டு எடுக்கலை இப்போ சொல்லி இருக்கு எடுப்பாங்களான்னு தெரியாது ரெண்டு அங்கே பாண்டே என்கின்ற ஒரு நபர் ஒரு பிரச்சனை ஒரு கிராமத்திலே அங்க வந்து ஒரு பின்தங்கிய சமூகத்தின் அவருக்கும் அவருக்கும் பிரச்சனை வந்த போது அந்த பாண்டே என்ற பேரே தெரியும் உங்களுக்கு சேர்ந்தவர் அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட்டது என்றால் அவர் கால கழுவி தண்ணியை குடிக்கணும் அது அவர் வந்து இது வந்து அவருடைய கவனத்துக்கு வந்த போது அவர் தானாகவே எடுத்து அவர் பேரில் கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவு போடுறார் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இந்த பின்னணியில் தான் அதுல் ஸ்ரீதரன் வந்து மாற்றம் செய்யப்படுகிறார் அவர் இப்போ அலகாபாத்தில் போனா கொலியத்தில் இருக்க மாட்டார் அவங்க நோக்கம் அவங்கள அப்புறப்படுத்தணும் யஷ்வந்த் வர்மான்றவர் அலகாபாத்தில் இருக்காரு அவர் அலகாபாத்தில் ஏழாவது பத்தாவதுல இருக்காரு அவர் டெல்லியில் போடுறாங்க டெல்லியில் அவர் கொலியத்துக்கு வர்றாரு அவர் வீட்டில் தான் சாக்குப்பட்டு கட்டா பணம் அவர் எரிஞ்சது அவருக்கு நடவடிக்கை இருக்கு அவரை அலகாபாத்ல இருந்து டெல்லிக்கு மாற்றியது எப்படி டெல்லிக்கு மாற்றி அவர் கொலையத்துக்கு வந்தது எப்படி அப்படின்றத எனவே நாம் என்ன சொல்றோம்னா இதன் மூலமாக இந்த உயர் நீதிமன்ற நீதிபதிகள் நியமனத்தில் மாற்றலில் இவர்கள் உயர் நீதிமன்றத்தையும் உச்ச நீதிமன்றத்தையும் இப்போ இருக்கக்கூடிய மத்திய அரசு இப்ப இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு தங்கள் கைவசம் ஆக்கி கொண்டதாக நாங்கள் இப்போது குற்றம் சாட்டுகிறோம் அதை இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள் வந்து விழிப்புடன் கஷ்டம் ஏற்கனவே இப்ப இருக்கக்கூடிய கவர்னர் எலெக்ஷன் கமிஷன் இடி சிபிஐ அப்புறம் என்ஐஏ என்கின்ற தேசிய புலனாய்வு அமைப்பு ரிசர்வ் பேங்க் இன்கம் டாக்ஸ்

அதை எல்லா ராகுல் காந்தியிலிருந்து இருந்து நமது முதல்வர் வரை சொன்னார்கள் இப்போது சென்சார் போர்டையும் கைப்பற்றி விட்டார்கள் உயர் நீதித்துறையும் அவர்கள் கைப்பற்றி விட்டார்களோ அப்படி என்ப சந்தேகம் நாங்கள் இப்போது கிளப்புகிறோம் ஏன் நான் இதெல்லாம் பார்க்கும்போது இப்போது நிஷா பானுடைய மாற்றம் அதுல் சீதருடைய மாற்றம் அதுக்கப்புறம் இதே மாதிரி அவர்கள் இங்கே இருக்கக்கூடிய சங் பரிவாருக்கு அனுசரணையாக இருக்கக்கூடியவர்கள் அல்லது சங் பரிவாருடைய ஆதரவு பெற்றவர்கள் தான் வர வேண்டும் என்கின்ற போக்கிலே நியமனங்கள் நடைபெறுவதாக இங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் பொதுவாக நம்புகிறார்கள் அதை நாங்கள் இங்கே பிரதிபலிக்கிறோம் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு இந்த இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு உதவி செய்யும் இங்கே இருக்கக்கூடிய மதுரை மக்கள் தமிழ்நாட்டு மக்கள் வந்து உரிய நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நம்புகிறோம் நன்றி வணக்கம் சார் அதை கிரவுண்ட்ஸ் எல்லாம் சொல்ல மாட்டாங்க சார் கிரவுண்ட்ஸ் எல்லாம் சொல்ல மாட்டாங்க நாம் தான் என்னென்னா அதை வழக்கம் போட முடியாது மீதியை ஒரு சாதாரண கம்பெனியில் ஒருத்தர் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறாங்க ஒரு டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் இருக்குது இங்கேருந்து மதுரையிலேருந்து அவரை திண்டுக்கல்லில் போடுறாங்கன்னா அவரை வந்து ட்ரா சேலஞ்சு பண்ணலாம் உயர்நீதிமன்ற நீதிபதியை வந்து ட்ரான்ஸ்போர்ட் பண்ணால் அதை வந்து சேலஞ்சு பண்ண முடியாது அப்போது அவங்க அந்த ட்ரா அந்த அவங்க நாங்கள் எதுக்காக நான் சொல்கிறோன்னா அது ரெண்டு நிகழ்ச்சி சொல்கிறோம் ஒன்று அவங்க கவிஞத்தை வராங்க கொலேஜியம் என்பது ஒரு முக்கியமான அதிகாரத்தை கொடுக்கக்கூடியது உயர் நீதிமன்ற நீதிபதிகளை பரிந்துரைக்கக்கூடிய நியமிக்கக்கூட வேலை செய்யறதுக்கான இது இருந்து அவங்களை அப்புறப்படுத்தி அவங்க அவங்க இந்த மூணு வருஷத்துல கேரளாவில் வர வரமாட்டாங்க அவங்க சிறுபான்மையினர் ரெண்டு இப்ப சமீபத்தில் இங்கே திருப்பரங்குன்ற வழக்கில் ஆடு கோணி வெற்றலாம் என்ற தீர்ப்பை சொன்னவர்கள் அது சன் பரிவாருக்கு உகந்த ஓப்பான தீர்ப்பளிவு இதை மட்டும் இந்த இந்த நேரத்தில் நாங்க சொல்றோம் ஆமாம் அதான் அதுல் ஸ்ரீதரன் அதானே சொல்றோம் இது இது மாதிரி பல சொல்லாருக்கு நம்ம சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜே சொல்லியிருக்கோம் உஜ்ஜல் புயானே சொல்லியிருக்காரு உஜ்ஜல் புயானே சொல்கிறார் இப்படி தலையிட்டு இருக்கிட்டு அதிலே அவரே சொல்றாரு கவாயே சொல்லுகிறார் ஒன்றிய அரசு கேட்பதற்கு நாங்கன்ட்டு இந்த வழக்கம் அப்படி போடல அது அது மறைமுகமாக இருக்கும் இப்ப நேரடியாகவே இப்ப நிறைய டிரான்ஸ்பர் இருக்குங்க

மூத்த நீதிபதிகளாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் புறக்கணிக்கப்படுகிறார் மாவட்ட நீதிபதி ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த பத்து ஆண்டுகள்ல ஒரே ஒருத்தர் பஷீர் அகமது தான் வந்திருக்கார் பலர் வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார் உண்மைதான் ஆனால் ஜின்னா பெயர் போகவில்லை ஆனால் அவர் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் என்ற முறையில் அவரை பரிசீல் அவரை தான் என் கருத்து கூட அவரை அவர் அனு அதான் என்னுடைய எங்கள் நாங்கள் கேட்கறத தான் ஜின்னாவை ஏன் அனுப்பணும்னு தான் கேட்குறேங்க இல்லை ஒரு ஒத்த ரெண்டு பேர் இருக்காங்க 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 அது எக்ஸாக்டா எங்களுக்கு இப்போ என்னன்னா வெளிப்படை தன்மை கிடையாதுங்க ஏன்னா எதையுமே ஒரு ஷெட்யூல் காஸ்ட் இருக்காங்க சார் ஒரு ஷெடியூல் காஸ்ட் இருக்காங்க ரெண்டு பிராமணர் இருக்கலாம் தான் சார் இப்போ எத்தனை பேர் ஷெடியூல் காஸ்ட் ஜட்ஜ் இருக்காங்க இப்போ ஷெடியூல் காஸ்ட் ஜட்ஜு நான் நினைக்கிறேன் நினைக்கிறேன் என்னுடைய கருத்துல சரி மூணே வச்சுங்க அவங்க ஏழு இருக்காங்களே அதில் ரெண்டு தான் கேட்குறேன் நான் தான் சார் ஷெடியூல் காஸ்ட்ல ரெண்டு பேர் இல்லை மூணு பேர் ஒன் இயரில் ரெண்டு பேர் மூணு பேர் இதில் வந்து ரெண்டே பேர் தான் உறுதியாக சொல்ல முடியும் அதுல அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு ஏழு பேருக்கு அவங்களையா ரெண்டு பேர் போடுறீங்கன்னு தான் சொல்கிறேன் வேண்டான்னு சொல்லவே இல்லைங்க நிச்சயமாக ஒரு பேலன்ஸ் பண்ண சொல்கிறோம் வேறு ஒன்றுமே இல்லை பேலன்ஸ் பண்ணுங்கன்ற அனைவருக்குமான வாய்ப்பு கொடுங்க நான் சொல்கிறதுல சீர் மரமினர் இது வரைக்கும் வரவே இல்லைங்க சீர் மரமினர் மிகப்பெரிய கம்யூனிட்டி எம்பிசியில் மிகப்பெரிய கம்யூனிட்டி அவங்க வரல ஆசாரி பெரிய அளவு கம்யூனிட்டி இல்லை ஆனால் ஒரு ஓரளவு கம்யூனிட்டி ஆசாரி கார்ப்ரிண்டர் வேலை செய்கிறவங்க தங்கத்தில் வேலை செய்ங்கள் கிராமத்தில் இந்த காலத்தில் ஒவ்வொரு கிராமத்துலேயும் இருப்பாங்க ஏற்கலப்பை செய்பவர்கள் தேர் செய்பவர்கள் எல்லாம் அவங்க செஞ்சவங்க அவங்க எல்லாம் கதவு செய்கிறவங்க இந்த மாதிரி செய்யக்கூடிய அந்த கம்யூனிட்டிலேருந்து வரல எனவே எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் கேட்குறோம் அவங்களுக்குலாம் கொடுக்கப்படாதவங்களுக்கு கொடுக்காம ஏற்கனவே இருக்கவங்களுக்கு கொடுத்தா ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்குறோம் இப்படி ஒரு குரல் கொடுத்தால் அதற்கு ஒரு பலன் கிடைக்கும் என்று நினைக்கிறோம்